அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மனதில் திருப்தி கொண்டு மண்ணுலகில் நீ வாழு. நிம்மதியை தேடி நெடுந்தூரம் அலையாதே, நிம்மதியை தேடி நெடுந்தூரம் அலையாதே, நிம்மதியை வாங்கிட நினைத்தாலும் முடியாது. தேடி நீ அலைந்தாலும் தேவைக்கு கிடைக்காது, தேடி நீ அலைந்தாலும் தேவைக்கு கிடைக்காது, பாடி நீ சென்றாலும் ஓடி அது வாராது. உன்னுள்ளே புதைந்து உயிர்ப்புடனே இருக்கும் அது, உன்னுள்ளே புதைந்து உயிர்ப்புடனே இருக்கும் அது, அதை ஊதி பெரிதாக்கு, அதுவே வந்து உன்னை ஈர்க்கும். உள்ளுக்குள் இருப்பதை உணராமல் விட்டுவிட்டு, உள்ளுக்குள் இருப்பதை உணராமல் விட்டுவிட்டு ஊர் முழுக்க தேடி தேடி ஓய்ந்து நீ போவதேனோ. நிம்மதியை தேடாமல் அமைதியாக நீ இருந்து, நிம்மதியை தேடாமல் அமைதியாக நீ இருந்து, இருப்பதில் திருப்தி கொண்டு இன்பமாக நீ வாழ். ஆசையை ஒழித்து பாசமாக நீ பழகு, ஆசையை ஒழித்து பாசமாக நீ பழகு, அனுபவ அறிவை கொண்டு அகிலத்தில் வாழ்ந்து மகிழு. மனதில் உறுதி கொண்டு தினமும் பயிற்சி செய்து, மனதில் உறுதி கொண்டு தினமும் பயிற்சி செய்து, மண்ணுலக வாழ்க்கையை மனமாற ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் மகிழ்ந்து வந்து கை கொடுக்கும், மகிழ்ச்சியும் நிம்மதியும் மகிழ்ந்து வந்து கை கொடுக்கும். நெஞ்சம் முழுவதுமே நிம்மதியாய் தாளமிடும். நிம்மதியை தேடி நெடுந்தூரம் அலையாதே, நிம்மதியை வாங்கிட நினைத்தாலும் முடியாது. தேடி நீ அலைந்தாலும் தேவைக்கு கிடைக்காது, பாடி நீ சென்றாலும் ஓடியது வாராது. உன்னுள்ளே புதைந்து உயிர்ப்புடனே இருக்கும் அது, அதை ஊதி பெரிதாக்கு, அதுவே வந்து உன்னை ஈர்க்கும். உள்ளுக்குள் இருப்பதை உணராமல் விட்டுவிட்டு ஊர் முழுக்க தேடி தேடி ஓய்ந்து நீ போவதேனோ. நிம்மதியை அடைய தேடாமல் அமைதியாக நீ இருந்து, நிம்மதியை தேடாமல் அமைதியாக நீ இருந்து, இருப்பதில் திருப்தி கொண்டு இன்பமாக நீ வாழ். ஆசையை ஒழித்து பாசமாக நீ பழகு, அனுபவ அறிவை கொண்டு அகிலத்தில் வாழ்ந்து மகிழ். மனதில் உறுதி கொண்டு தினமும் பயிற்சி செய்து, மனதில் உறுதி கொண்டு தினமும் பயிற்சி செய்து, மண்ணுலக வாழ்க்கையை மனமாற ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் மகிழ்ந்து வந்து கை கொடுக்கும். வணக்கம்.